இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆப்கானிஸ்தான் அங்கு 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் களமிறங்கியுள்ளது. அத்தொடரின் முதல் போட்டி பிப்ரவரி 9ஆம் தேதி பல்லகேல் நகரில் நடைபெற்றது. அதில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இலங்கை அணி அதிரடியாக விளையாடி 50 ஓவரில் 381 ரன்கள் சேர்த்தது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக துவக்க வீரர் பதும் நிஷாங்கா இரட்டை சதமடித்து 210 ரன்கள் குவித்தார். இதன் வாயிலாக ஒருநாள் கிரிக்கெட்டில் இரட்டை சதமடித்த முதல் இலங்கை வீரர் என்ற மாபெரும் சாதனையை அவர் படைத்த நிலையில் ஆப்கானிஸ்தான் சார்பில் அதிகபட்சமாக பரீத் அகமது 2 விக்கெட்டுகள் எடுத்தார்.
சோதனையிலும் சாதனை. அதைத் தொடர்ந்து 382 என்ற பெரிய இலக்கை துரத்திய ஆப்கானிஸ்தானுக்கு ரகமனுல்லா குர்பாஸ் 1, இப்ராஹிம் ஜாட்ரான் 4, ரஹ்மத் ஷா 7, கேப்டன் ஷாகிதி 7, குல்பதின் நைப் 16 என முக்கிய பேட்ஸ்மேன்கள் ஆரம்பத்திலேயே சொற்ப ரன்களில் அவுட்டாகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதனால் 55 ரன்னுக்கு 5 விக்கெட் சுமாரான துவக்கத்தை பெற்ற ஆப்கானிஸ்தான் 200 ரன்கள் தாண்டாது என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது ஜோடி சேர்ந்த அசமதுல்லா ஓமர்சாய் மற்றும் அனுபவ வீரர் முகமது நபி ஆகியோர் ஜோடி சேர்ந்து இலங்கை பவுலர்களை அதிரடியாக எதிர்கொண்டனர். அந்த வகையில் 9வது ஓவரில் இணைந்த இவர்கள் மிடில் ஓவர்கள் முழுவதும் இலங்கைக்கு சிம்ம சொப்பனமாக மாறி நேரம் செல்ல செல்ல அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆப்கானிஸ்தானை முழுமையாக மீட்டெடுத்தனர்.
அதே வேகத்தில் 46 ஓவர்கள் வரை நிலைத்து நின்று அசத்திய இந்த ஜோடி ஆறாவது விக்கெட்டுக்கு 242 ரன்கள் மெகா பார்ட்னர்ஷிப் போட்டு ஆப்கானிஸ்தானை தூக்கியது. முகமது நபி சதமடித்து 15 பவுண்டரி 3 சிக்ஸருடன் 136 ரன்கள் விளாசி அவுட்டானார். அதேபோல மறுபுறம் போராடிய ஓமர்சாய் முடிந்தளவுக்கு போராடி 13 பவுண்டரி 6 சிக்ஸருடன் சதமடித்து 149 ரன்கள் குவித்தார். இருப்பினும் 50 ஓவர்களில் 339 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தானை கட்டுப்படுத்திய இலங்கை 42 ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. அதிகபட்சமாக பிரமோத் மதுசன் 4 விக்கெட்டுகள் எடுத்தார். ஆனால் இதன் வாயிலாக இலங்கைக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் ஒருநாள் போட்டிகளில் சேசின் செய்யும் போது அதிக ரன்கள் 332 அடித்த அணி என்ற சாதனையை ஆப்கானிஸ்தான் படைத்தது.
இதற்கு முன் கடந்த 2017 ஜிம்பாப்வே 322 ரன்கள் அடித்ததே முந்தைய சாதனையாகும்.